ஓம் ஶ்ரீ அகஸ்தியர் ஒளி பாகம் எண்பத்தி ஒன்பது கேதார கௌரி விரதம். ஓம் ஸ்ரீ வல்லப கணபதி துணை. ஓம் ஸ்ரீ சுசரித சரஸ்வதி துணை. ஓம் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம். மிகச்சிறந்த விரதங்களுள் ஒன்றாக கலியுகத்திற்கு மிகவும் தேவையானதாக இருப்பது கேதார கௌரி விரதம். கலியுகத்தில் குடும்ப வாழ்வில் இல்லற பெண்களுடைய பங்கு மிகவும் முக்கியத்துவம் பெறுவதால் விரத பூஜைகளின் பலன்களால் தான் அவர்கள் எதையும் சமாளிக்க முடியும். குடும்பத்தில் தினந்தோறும் விரதங்களை கலியுகத்தில் கடைபிடிப்பது கடினம் என்பதனால்தான் ஆலயங்களிலும் சத் சங்க பூஜையாக சமுதாய பூஜையாக அனைத்து விரதங்களையும் கொண்டாடி மக்களையும் பங்கேற்கச் செய்து விரத பலாபலன்களை யாவரும் அடையும் வண்ணம் செய்திடுதல் மகத்தான இறை பணியாகும். உதாரணமாக கேதார கௌரி விரதம், சங்கடஹர சதுர்த்தி விரதம், ஜெயா பார்வதி விரதம், வராக ஜெயந்தி, வாசவி ஜெயந்தி போன்ற பலவிதமான பண்டிகைகளை மக்கள் மறந்து விட்டமையால் வசதி உள்ளவர்களும் ஏனையோரும் சத் சங்கமாக ஒன்று சேர்ந்து இத்தகைய விரத பூஜைகளை ஆலயங்களில் கலச பூஜையாக, ஓம பூஜையாக, விளக்கு பூஜையாக சாதி இன பேதமின்றி மக்கள் யாவரும் பங்கு கொள்ளும் வண்ணம் நடத்தி அதி அற்புத இறை பணி புரிதலானது எழுத்தில் வடிக்க இயலாத அளவிற்கு மகத்தான புண்ணிய சக்தியை பெற்றுத்தரும். அம்பிகை மானுட பெண் வடிவில் பூண்ட பல வகை விரதங்களில் கேதார கௌரி விரதமும் ஒன்றாகும். கடைபிடிப்பதற்கு மிகவும் எளிமையானதும் மிகவும் சக்தி வாய்ந்ததும் ஆகும். இந்த பூமியில் அனைத்து நாடுகளில் வசிக்கும் மனிதர்களின் இறை லட்சியமே சர்க்குருவை தேடியே நாடியே இருப்பதுதான் என நன்கு உணர்தல் வேண்டும். இதற்காக ஆக்கப்படுத்தப்பட வேண்டியது கபாலத்தில் உள்ள தாராசல நல்வள நாடியாகும். கேதாரம் என்பது மனிதனுடைய கபாலத்தில் இருக்கின்ற தாராசல சக்திகளாகும். இதில் இருபத்தோரு வகை கபால நாளங்கள் இருக்கும். ஒவ்வொரு மனித உடலிலும் உள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் நாளங்களில் இருபத்தி ஓராயிரம் நாளங்கள் தலைப்பகுதியில் உள்ளவை. இதனால் தான் புனித பாரதத்தின் தலைப்பகுதியே கேதார்நாத் ஆகி இங்கு அம்பிகைக்கு சிவசக்தி தரிசனம் கேதாரீஸ்வர தரிசனமாகவும் கிட்டியது. கேதார்நாத்தில் சிவாலயம் எதிரே மந்தாகினி ஆறு உள்ளது. இதன் பூமியடி நீரோட்டம் வியாபிக்கும் தலத்தில் ஒன்றே மதுரை அருகே உள்ள சதுரகிரி தலமான சாப்டூர் ஆகும். கபால நாள சக்திகள் பூரிக்கும் மகாலிங்க தலம் இது. இங்கு முறையாக கேதாரீஸ்வர விரதம் பூணுதல் ஆனது ஸ்ரீ அகஸ்திய மாமுனியின் தரிசனத்திற்கு வழிவகுக்கும். கேதார விரத நாளில் ஸ்ரீ லோபமாதா சமேதராய் ஸ்ரீ அகஸ்தியர் மானுட வடிவில் இங்கு சதுரகிரியில் சாப்டூர் பகுதியில் பூஜிக்கின்றார். கபாலவடி சக்திகள் நிறைந்த கேதார்நாத்தில் பாயும் மந்தாகினி தீர்த்தத்தை தக்க காணிக்கை செலுத்தி எடுத்து வந்து ஒரு மண்டலத்திற்கு தினமும் கபாலீஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து கோமுக தீர்த்த பிரசாதம் பெற்று கோமா நோய் மற்றும் கபால கோளாறு உள்ளவர்களின் தலையில் தெளித்து சிறிது பிரசாதமாக உண்டு வந்தால் வாழ்வில் இறை அருளால் நல்ல மாற்றங்களை காண வழி கிட்டும். கேதார்நாத் செல்லும் முன் வரும் கௌரி குண்டம் எனும் அடித்தளத்தில் மனோன்மணியாக அம்பிகை அருள்கின்றாள். அம்பிகை அமர்ந்து கேதாரீஸ்வரரின் ஆதி மூல தரிசனத்தை இங்கு பெற்றதால் கௌரி குண்டம் என இத்தலம் பெயர் பெற்றது. தாராசல நாள நாடியானது ஒரு புறம் உஷ்ணமாகவும் மறுபுறம் சீதளமாகவும் இருக்கும். இதனால்தான் கேதார்நாத் செல்வதற்கு முன் பக்தர்கள் தங்கும் கௌரி குண்டம் இடத்தில் வெந்நீர் சுனை இருக்க அருகில் உடலை உறைய வைக்கும் குளிரில் மந்தாகினி ஆறு ஓடுகின்றது. கேதார கௌரி விரத பூஜை முடியும் வரை ஒரு சிறிதும் நீர் கூட அருந்தாது உண்ணா நோன்பு பூண்டு அம்பிகையை கேதார கௌரியாக வந்த மானுட பெண்ணாக பாவித்து கலசம் வைத்து பூஜிக்க வேண்டும். ஒரு தாம்பாளத்தில் குறைந்தது மூன்று பெரிய படி நெல் பரப்பி மூன்று வயதுக்கு உட்பட்ட சிறுமியின் கரங்களால் ஸ்ரீ கேதாரப்பன் துணை, ஸ்ரீ கேதாரீஸ்வரியை நமக, ஸ்ரீ கேதாரீஸ்வர கேதாரேஸ்வர கேதார குஹா போற்றி என வலது மோதிர விரலால் எழுத வைத்து கலசத்தை இதன் மேல் வைத்து பூஜிக்க வேண்டும். வளையல்கள், புடவைகள், ரவிக்கைகள், அதிரசம், மாங்கல்ய சரடுகள், மலை வாழைப்பழம், மஞ்சள், முழு முந்திரி, திராட்சை, இருபத்தி ஓரு முழ புஷ்பம், வெற்றிலை, பாக்கு போன்று ஒவ்வொன்றிலும் இருபத்தி ஒன்று என்ற எண்ணிக்கையில் வைத்து கலச பூஜை செய்ய வேண்டும். இருபத்தி ஒன்று என்ற எண்ணானது மூன்று என்ற வகையில் குரு எண்ணாக பித்ரு குரு சக்திகளை இணைத்து தருவதாகும். பொதுவாக சத்குருமார்கள் ஆசி தருவது பித்ருக்கள் மூலமாகத்தான்.
கேதார கௌரி விரதம் அளிக்கும் பல பலன்கள் இருபத்தி ஓரு தலைமுறைகளுக்கு முன்னும் பின்னுமாக சென்று அருளவல்ல பூஜைகளை சித்தர்களும் மகரிஷிகளும் அளித்துள்ளனர். கௌரி மகாமாயி நமோஸ்துதே, கௌரி மகாமாதா நமோஸ்துதே, கௌரி மகாதேவி நமோஸ்துதே. கௌரி மாதா உலகண்ணையே, உய்யவந்த நாயகியே, காத்தருள்வாய் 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 அம்மா என நாள் முழுவதும் கௌரி மகாமாயி சிந்தனையில் தோய்ந்து இந்த துதியை சொல்ல வேண்டும். கலச பூஜைக்கு பின் வீட்டில் குடும்பத்தில் இருப்பவர்கள் இப்பிரசாதத்தை உண்ண வேண்டும். பூஜைக்கு பின் நெல்லில் வெல்லம் சேர்த்து பிசைந்து பசுவிற்கு அளிக்கவும். மிகவும் சக்தி வாய்ந்த விரதமாகும். குடும்பத்தில் ஒற்றுமை, மன அமைதி, சாந்தத்தை கொழிக்க வைக்கும் பூஜை. தன் கணவனுடைய பழைய செய்கைகளை நினைத்து வருந்தும் இல்லற பெண்களுக்கு இறை அருளால் தக்க பரிகாரம் தரவல்லது. தன் கணவனுடைய மனதில் புதைந்து கிடக்கும் பழைய வேதனைகளை இறை அருளால் களைய வல்லது. கௌரி விரதத்துடன் சர்வ அமாவாசையும் சேர்வது விசேஷமானதாகும். இதனால் நாகவ கரண பாவன கால அமைப்புகளும் சேர்கின்றன. இறைவனின் திருக்கண்களை பொத்தி வைத்ததால் பிரபஞ்சம் ஒரு சில நொடிகள் இருளில் மூழ்கியது அல்லவா? தான் என்ன காரியம் செய்துவிட்டோம் என்று வருந்திய அம்பிகை இதற்காக பிராயச்சித்தம் தேட இரவு நேர பூஜைகளை மேற்கொண்டாள். இவ்வாறு அம்பிகையின் அருள் இரவிலும் ஜீவன்களுக்கு கிட்ட வேண்டும் என்பது இறை லீலை. இதற்காகவே ஈஸ்வரனின் கண்களை அம்பிகை பொத்திய தெய்வ நிகழ்ச்சியை ஈஸ்வரனை ஏற்படுத்தி தந்திட்டார். இறைவி மூலம் மாத சிவராத்திரி, மகா சிவராத்திரி போன்ற இரவு கால பூஜைகளை மாந்தர்கள் பெற்று உய்யவும் இந்த லீலை சிவபெருமானால் எடுத்து அளிக்கப்பட்டது. இதற்காக அருணாச்சல மாத சிவராத்திரி கிரிவலம், திருவானைக்கோவில், காஞ்சிபுரம் போன்ற தலங்களில் சிவராத்திரி இரவு பூஜைகள், கேதார்நாத்தில் தேவர்கள் பூஜிக்கும் ஆறு மாத காலத்தில் அறுபது நாழிகை பூஜை போன்றவற்றை அம்பிகை கடைபிடித்திட்டாள். கேதார்நாத், பத்ரிநாத்தில் தீபாவளி அன்று நடை சாத்தப்பெற்று அட்சய திருதியை நாளில் மீண்டும் ஆட ஆலய நடை திறக்க பெறும் இந்த ஆறு மாதங்களில் கடுங்குளிர் உறை பனி காரணமாக ஆலய நடை சாத்த பெறுவதை வெளி காரணங்கள் இருப்பினும் தேவர்கள் பூஜிக்கும் காலம் இது என்பதே உண்மை. நம்முடைய ஆறு மாத காலம் தேவர்களுக்கு ஒரு பகல் நேரமாகும். தீபாவளி என்பதும் ஒரு மாத சிவராத்திரியே. அதாவது கேதார கௌரி விரத நாளுக்கு முதல் நாளாக இந்த கேதார மகா சிவராத்திரி எனப்படும் மகத்தான சிவராத்திரி நாள் அமைகின்றது.
இதுவே சித்தர்கள், மகரிஷிகள், தேவர்களுடன் அம்பிகை கேதார்நாத்தில் விசேஷமான சிவ பூஜைகளை தொடங்கும் திருநாள். கேதார கௌரி விரத நாளில் அம்பிகையின் பராசக்தி ரூபம் ஆலயத்தில் ஸ்ரீ கற்பகாம்பிகை போன்று, சிவாலய மூல அம்பிகை ஸ்ரீ காமாட்சி போன்று அமர்ந்த கோல தனித்து சிறப்பு கருவறை கோலம் கௌரி, சம்பத் கௌரி, மகா சம்பத் கௌரி, காளி, துர்க்கை, சாமுண்டீஸ்வரி, சப்த மாதாக்கள் போன்று அம்பிகைகளின் எத்தனை வடிவுகளை தரிசிக்க முடியுமோ குறைந்தது இருபத்தோரு வடிவுகளையாவது தரிசிப்பது சிறப்புடையது. பெற்றோர்கள், பிள்ளைகள், பெண்கள் இடையே சுமூகமான உறவை இறை அருளால் பெற இது உதவும். சிறு கிராமம் நகரங்களில் உள்ளோர் அரசு ஆல், வேம்பு, வன்னி, வில்வம், துளசி, புரசு போன்று இருபத்தி ஓரு புனிதமான விருட்சங்களையாவது தரிசிக்க வேண்டும். இந்த எளிமையான கேதார கௌரி விரதத்தை கடைபிடித்து தங்களுடைய பலவிதமான துன்பங்களுக்கும் தீர்வை பெறுவதுடன் அரிய புண்ணிய சக்திகளையும் பெற்று எதிர்வரும் துன்பங்களிலிருந்து தம்மை தற்காத்து கொள்வதுடன் பலவிதமான இன்னல்களையும் எதிர்த்து சமாளிக்கின்ற ஆன்ம சக்தியையும் இறை அருளால் பெற்றிடலாம். குரு மங்கள கந்தர்வா ஸ்ரீல ஸ்ரீ வேங்கடராம சுவாமிகள் அவர்கள் இத்தகைய அரிய விரத பூஜை முறைகளை அனுஷ்டிக்கும் விதத்தினை பல்லாண்டுகளாக அருளி வருகிறார்கள். நன்றி. ஸ்ரீ அகஸ்திய விஜயம் எனும் புனித மாத இதழ் அக்டோபர் மாதம் இரண்டாயிரம் ஆண்டு மற்றும் பாரினில் பலன் பெற உதவும் விரதங்கள் மகிமை எனும் நூல் பாகம் எட்டு. எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே. அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ சர்க்குருவே சரணம்.